Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மூத்த தலைவரான துரைமுருகன் அவர்களை வந்து விமர்சித்து பேசியிருந்தாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாயிருக்கு அரசியல் வட்டாரத்துல. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அது குறித்து பேசுறதை பாக்குறோம். இதுல அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது குறித்து உங்களுடைய பார்வை சார்.
விமர்சனத்துக்குள்ளான பேச்சு என்று சொல்லத்தக்க விதத்தில் நடிகர் ரஜினிகாந்த் எந்த செய்தியையும் தவறாக பேசிவிடவில்லை. இன்னும் மிக குறிப்பாக அவர் துரைமுருகன் இல்லாமலோ அல்லது அந்த கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லாமலோ இருந்த கருத்தை பேசியிருந்தால் அது சர்ச்சைக்குரிய கருத்தாக பார்க்கப்படும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த முன்னணி தலைவர்களும் இருக்கிற ஒரு அரங்கத்தில் மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏவா வேலு அவர்களினுடைய நூல் வெளியீட்டு விழா, கலைஞர் என்னும் தாய் நூல் வெளியீட்டு விழா. அந்த விழா மேடையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறார். அதே மேடையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாளை தலைமை தாங்க போகிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளந்தலைவர் என்று சொல்லப்படுகிற அண்ணன் உதயநிதி அவர்களும் அமர்ந்திருக்கிறார். இப்படி எல்லோரையும் மேடையில் வைத்துக் கொண்டு மிக உயர்வாகத்தான் அண்ணன் துரைமுருகன் குறித்து ரஜினிகாந்த் பேசினார். ரஜினிகாந்த் பேசியதில் எந்த சர்ச்சையும் இல்லை, எந்த தவறும் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னா, கலைஞர் எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர், அரை நூற்றாண்டு கால இந்திய துணை கண்டத்தினுடைய அரசியல் திசை வழி போக்கை தீர்மானித்த பெருமைக்குரிய தலைவர் என்று இன்றைக்கு உலகம் ஆராதிக்கிற ஒரு தலைவர். அது மட்டுமல்லாது அண்ணாவுக்கு பிறகு திராவிட இயக்கத்தினுடைய தொடர் ஓட்டத்தில் ஒரு வெற்றி வீரராக வந்திருக்கிற ஒரு தத்துவத்தின் தலைவர் என்று சொன்னால் அது கலைஞர் தான். அப்படிப்பட்ட தலைவர் எத்தகைய நெருக்கடிகள், எத்தகைய இருட்டடிப்புகள், எவ்வளவு அவதூறுகள், இவற்றையெல்லாம் சந்தித்து விட்டு தானே வந்திருப்பார். இரண்டு பிளவுகளை சந்தித்தவர் அவர். ஒன்று எம்ஜிஆரினுடைய அந்த பிரிவு, இரண்டாவது மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோவினுடைய பிரிவு. இந்த இரண்டு பிளவுகளுக்கு பிறகும் அந்த இயக்கத்தை வெற்றி சமவெளிக்கு எடுத்து வருவதற்கு எவ்வளவு சமயோசிதமாக அவர் சிந்தித்திருக்க வேண்டும், செயல்பட்டிருக்க வேண்டும், எவ்வளவு வேகமும் விவேகமும் அவரிடத்தில் இருந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய சான்றுகள். அப்படிப்பட்ட கலைஞருடைய கண்ணில் விரல் விட்டு ஆட்டக்கூடியவர் என்று துரைமுருகனுக்கு ஒரு புகழாரத்தை சூடுகிறார் நடிகர் ரஜினிகாந்த். அப்போ இவ்வளவு பெரிய செய்திகளை எல்லாம் நம்ம பேசியிருக்கிறோமே, அத்தனைக்கும் தகுதியுடைய தலைவர் யார் என்று கேட்டால் கலைஞர் தான். அவருடைய வரலாறு தான் நம்ம இவ்வளவு நேரம் பேசணும். அந்த கலைஞருடைய கண்ணிலேயே விரல் விட்டுகிற அளவுக்கு ஒரு வித்தகனாக இருப்பார் என்று சொன்னால் அவர் உண்மையிலேயே கலைஞருக்கு இணையாகத்தான் துரைமுருகனை உயர்த்தி பிடித்து, அதுல இன்னும் குறிப்பா ஒரு செய்தி அவர் சொன்னார் அவருடைய பேச்சுல திட்டமிட்டு எதையும் பேசுகிற மனிதர் அல்ல ரஜினிகாந்த். துவக்கத்திலிருந்து நீங்க பார்த்தா ஒரு கான்ட்ரவர்சியலான ஸ்டேட்மெண்டா அவ்வப்போது கொடுத்துருவார் ரஜினிகாந்த். ஆனா அதற்கு பின்னால் ஏதாவது உள்நோக்கம் இருக்குமான்னு கேட்டா அவருக்கு கிடைத்த செய்தி, அவருக்கு எந்த செய்தியெல்லாம் கொண்டு சேர்க்கப்பட்டதோ அதையெல்லாம் வைத்து ஒரு செய்தியை அவரு பேசிடுவாரு. உதாரணமா சொல்லணும்னா, ஸ்டெர்லைட் ஆலை எதிரான போராட்டத்துல ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த துப்பாக்கி சூடு நடந்த சமயத்தில் இவர் கட்சி துவங்க போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். கட்சி துவங்குவதற்கான வேலையிலும் ரஜினிகாந்த் இறங்கினார் என்பதுதான் உண்மை. விமான நிலையத்துக்கு வந்து இறங்கினார். சமூக விரோத கும்பல் என்று போராட்டக்காரர்களை விமர்சித்தார். அது மிகப்பெரிய சர்ச்சையானது. அதெல்லாம் எதன் பொருட்டு என்று சொன்னால், அந்த களத்தினுடைய நிலவரத்தை ஆய்ந்து அங்கே என்ன பிரச்சனை என்பதை கேட்டறிந்து அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதையெல்லாம் சிந்தித்து அவர் பேசுவதல்ல. அவருக்கு வர்ற வழியில் பக்கத்தில் இருப்பவர்கள், அவரோடு உடன் இருப்பவர்கள் பேசுகிற செய்தியை அப்படியே சொல்லிவிட்டு போனார். அதற்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை எல்லாம் அவர் சந்தித்தார். கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அவருடைய அந்த பிம்பமே உடைந்து சுக்குநூறானது. இப்போ மேடையில பேசின செய்திக்கு நம்ம வருவோம். அவர் பேசியதுல ரொம்ப குறிப்பா ஒரு முக்கியமான செய்தியா என்ன சொன்னார்னா, ஒரு பக்கம் கலைஞர் கண்ணில் விரல் விட்டு ஆட்டியவர் துரைமுருகன் ஒரு புகழாரத்தை சூட்டினாரு. அடுத்து இன்னொரு கிரெடிட்டை கொடுக்குறாரு துரைமுருகன். துரைமுருகனை எந்த இடத்துலயும் அவர் விமர்சிக்கலைங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஸ்கூல்ல வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொல்லி அந்த முன்னாள் அமைச்சர்கள் குறித்தெல்லாம், மூத்த அமைச்சர்கள் குறித்தெல்லாம் சொல்லிட்டு அவங்கெல்லாம் டாப்பர்ஸ், ரேங்க் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கலைஞரிடம் இருந்தவர்களில் ரேங்க் ஹோல்டராக இருந்தவர் துரைமுருகன் என்று சொன்னால் துரைமுருகனுக்கு பெருமை தானே. துரைமுருகனை சிறுமைப்படுத்தி எந்த இடத்திலாவது அவர் பேசி இருக்கிறாரா? துரைமுருகனுடைய கண்ணியத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் இழுக்கு வருகிற பேச்சுக்களை அவர் பேசியிருக்கிறாரான்னா இல்ல. இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் இயல்பாகவே பேசி தன்னுடைய பேச்சை நிறைவு செய்தார். ஒருவேளை துரைமுருகன் வந்து ரஜினி பேசியது தவறு என்று எடுத்துக்கொள்வார் என்று சொன்னால், ரஜினி பேசிய விஷயத்தில் அரசியல் இருக்கிறது என்று புரிந்து கொள்ளும்படியான பேச்சுக்கள் இருக்கிறது என்று சொன்னால், அடுத்து முதலமைச்சர் தானே பேச வந்தாங்க. முதலமைச்சர் என்ன சொன்னாங்க? என்னை விட ஒரு வயதில் மூத்தவன் என்கிற அடிப்படையில் நீங்கள் சொன்ன அறிவுரைகளை நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் ரொம்ப உஷாரா இருக்கேன். முதலமைச்சர் சொன்ன வார்த்தை அது. நான் ரொம்ப உஷாரா இருக்கேன் அப்படின்றத ரஜினிகாந்தினுடைய பேச்சை ஆமோதித்தே முதலமைச்சரும் பேசினார். முதலமைச்சர் பேசி முடிச்சாரா? அடுத்து நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சி சென்னையில மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு நலன்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேடையில பேசுறாரு. என்ன பேசுறாரு? நேற்றைக்கு பாத்தீங்கல்ல ஒரு விழாவுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசும்போது எதற்கு கைத்தட்டலும் விசில் சத்தமும் அதிகமா இருந்ததுன்னு, இளைஞர்கள் அரசியலின் அதிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள், அதற்கு மூத்தவர்கள் வழிவிட்டு வழி நடத்த வேண்டும், அவர் சொன்ன வார்த்தை. அதுக்குத்தான் அந்த விசில் சத்தமும் கைத்தட்டலும் இருக்கிறதுன்னு சொல்லி எதிர்கால தலைவராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்களும் அதை வந்து ஆமோதிச்சு பேசுறாரு. அப்போ கட்சியினுடைய இரண்டு முகங்கள், யார் இந்த கட்சியினுடைய முகம், நிகழ்கால முகமும் எதிர்கால முகமும் ரஜினிகாந்த் பேசியதை ஆமோதித்து பேசுகிற அளவிற்கு அவருடைய பேச்சில் எந்த விதமான வன்மமும் இல்லை, எந்த விதமான விமர்சனமும் இல்லை. ஆனால் துரைமுருகன் இதை எப்படி எடுத்துக்கிறாரு? ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறாரு. அவருக்கு இது ஏதோ பெரிய பின்னடைவை தந்து விடுகிற பேச்சு என்று எடுத்துக்கொள்கிறார். அவர் மூத்த தலைவர், கலைஞரோடு பயணித்தவர், அவருக்கு ஒரு அரசியல் வரலாறு இருக்கிறது. அவர் இப்படியெல்லாம் தனிப்பட்ட முறையில் இந்த பேச்சுக்களை எடுத்துக்கொண்டிருக்க கூடாது. ஆனால் எடுத்துக்கொண்டு நேற்றைக்கு வேலூர்ல என்ன சொல்றாரு? பல்லு போனவன் சாவ கிடக்கிறவன் எல்லாம் நடிகரா இருக்கிறான், இளைஞர்களுக்கு வாய்ப்புடுங்கன்னு நேரடியாகவே ரஜினிகாந்தை தரம் தாழ்ந்து ஒரு விமர்சனத்தை அண்ணன் துரைமுருகன் வைப்பார் என்று சொன்னால், உண்மையிலேயே துரைமுருகன் இவ்வளவு நாட்கள் திராவிட இயக்கத்தினுடைய நாற்றங்காலில் வளர்ந்தவர் தானா? அவருக்கு சகிப்புத்தன்மை என்பதே இல்லாமல் போய்விட்டதா? இப்படிப்பட்ட இழிவான மொழிகளில் தான் இவர் இதுவரைக்கும் விமர்சனம் செய்திருக்கிறாரா என்கிற கேள்வி எல்லாம் இப்போது எழுந்திருக்கிறது. எத்தனையோ முறை பகடி செய்து பல தலைவர்களை பேசியிருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவை பேசியிருக்கிறார், காங்கிரஸ் கட்சி தலைவர்களை பேசியிருக்கிறார், எல்லோரையும் பேசியிருக்கிறார். ஆனால் பகடியாக அரசியலில் பேசுவது என்பது வேறு. ரஜினிகாந்துக்கு எந்த நோக்கமும் இல்லை. நோக்கமற்றவரை உங்களுடைய நிகழ்வுக்கு, அண்ணன் ஏவாவேலுடைய நிகழ்வு என்பது திமுகவினுடைய நிகழ்வு தானே, அந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது கலைஞருடைய புத்தக வெளியீட்டு விழா தானே, அந்த நிகழ்வுக்கு அவரை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து விட்டு அவருடைய பேச்சுக்கு எதிர்வினையாற்றுகிறேன் என்கிற பெயரில் கடுமையான சொற்களை பிரயோகிப்பது என்பது பொதுமக்களிடத்திலே ஒரு முகம் சுளிக்கிற ஒரு நடவடிக்கையாக இப்போது மாறி போயிருக்கிறது. நேற்றைக்கு கூட இந்த பேச்சுக்கு பிறகு ரஜினிகாந்த் இன்றைக்கா நேற்றைக்கான்னு எனக்கு தெரியல, விமான நிலையத்துல இதை குறித்து கேட்கும்போது இன்னும் பக்குவப்பட்ட மனிதனாக வெளிப்படுகிறார் ரஜினிகாந்த். என்ன சொல்றாரு? நான் ரஜினிகாந்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார், நான் ரஜினி ரசிகரும் கிடையாது. ஆனாலும் சில நேரங்களில் நிதர்சனமாக பேசியாக வேண்டிய ரஜினிகாந்தே இதே போன்றதொரு நேர்காணலில் சூப்பர் சங்கி என்று பேசியவன் தான் நான். இப்போதும் ரஜினிகாந்துக்கு எந்த அரசியல் நிலைப்பாடும் இல்லை, அவ்வப்போது மோடியினுடைய பக்தராக ரஜினிகாந்த் மாறிவிடுகிறார் என்கிற விமர்சன பார்வை உண்டு. ஆனா இந்த விஷயத்துல ரஜினிகாந்த் எந்த தப்பும் செய்யல என்பதை அவருடைய பேச்சின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். விமான நிலைய வாசல்ல என்ன சொல்றாரு? இப்ப கூட சுடு சொல் சொல்லலையே, இப்ப கூட கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கலையே, என்ன சொன்னாரு? துரைமுருகன் எனக்கு நீண்ட கால நண்பர், அவர் பேசியதை நான் பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லைன்னு கடந்து போயிட்டார். ஏன் இந்த பக்கம் அண்ணன் துரைமுருகன் இல்ல? அவர் தானே சார் மக்கள் பிரதிநிதி, அவர் தானே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அமைச்சர், அவர் தானே போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் வென்றிருக்கிறார் என்கிற வரலாற்றுக்குரியவர். ரஜினிகாந்த் என்ன மக்கள் தொண்டனா? இல்லையே. ரஜினிகாந்திடத்திலே இருக்கிற பக்குவம் துரைமுருகனுக்கு இல்லாமல் போய்விட்டது என்பதுதான் இப்போது வியப்புக்குரிய செய்தி.
இப்ப துரைமுருகன் அவர்கள் வந்து இதை நான் நகைச்சுவைக்காக தான் சொன்னேன், இவங்க வந்து பகைச்சுவையா அதை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் கூட இப்ப சொல்லியிருந்தாரு சமீபத்துல. இப்ப ஆனா இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி சாஃப்டான ஒரு ரிப்ளை கொடுத்திருந்தாலும் இப்போ இவர் வந்து இந்த பகை உணர்வை நகைச்சுவையா சொல்லிட்டேன்னு சொல்லி ஒரு ட்ராக் மாத்திருக்கிறாரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணுமா, இல்ல எப்படி இதை பார்க்கலாம்?
இல்ல, துரைமுருகன் விளையாட்டா சொன்னேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு சின்ன சம்பவத்தை துரைமுருகன் வச்சே நான் சொல்றேன். வேலூர்ல அவருடைய மகன் கதிரானந்த் தேர்தலில் இந்த முறை போட்டியிட்டார். போன முறை அவர் போட்டியிட்டாரு. ஏசி சண்முகம் கடுமையான நெருக்கடியை கொடுத்தார். பண பரிவர்த்தனைகள்லாம் நடந்ததுன்னு சொல்லி தேர்தலை நிறுத்தி வச்சாங்க. இடைத்தேர்தலின் மூலமாக மீண்டும் அந்த தொகுதியில் அவருடைய மகன் வெற்றி பெற்று வந்தார். இந்த முறை பொது தேர்தல்ல போட்டியிடுறாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு திமுகவினுடைய பேச்சாளர் ஒருவர், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கடுமையா பேசக்கூடிய ஒரு மனிதர் தான். அவர் வந்து ஆளுநர் குறித்தும் நடிகை குஷ்பு குறித்தும் பேசிய செய்தி ஒன்று சர்ச்சையாகி அவருக்கு சிறை தண்டனை எல்லாம் போய் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியில வந்தாரு. அதுக்காக அவரை தலைமை கழக பேச்சாளர் பொறுப்பிலிருந்து இதே துரைமுருகன் நீக்கினாரு. அதற்காக அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கினாரு. மீண்டும் அடிப்படை உறுப்பினராக அவர் சேர்த்துக் கொள்ளப்பட்டு இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வேலூருக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கார். யாரை ஆதரிச்சு? துரைமுருகனுடைய பையனை ஆதரிச்சு பேசுவதற்கு வந்திருக்கிறார். அந்த மேடையில் வாக்கு கேட்டு துரைமுருகனும் உரை நிகழ்த்த வேண்டும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பகடியாக பேசி, நான் ஏதாவது பேசிட்டா பொதுச் செயலாளர் இருக்காரு, என்னை கட்சியை விட்டு நீக்கி போடுவாரு, அதனால நான் எதுவும் பேச முடியாது என்கிற செய்தியெல்லாம் கடந்த கால நினைவுகளை பசுமையாக நினைவு கூர்ந்து இந்த கட்சிக்காக தான் நான் பேசினேன் என்பதெல்லாம் பகடியாக சொல்லி அவர் பொதுச் செயலாளர் குறித்து பேசுறாரு. அடுத்து துரைமுருகன் நிறைவு பேருரை பேசணும். துரைமுருகன் என்ன தெரியுமா பேசினாரு? அரசியல்ல நிதானம் ரொம்ப தேவைப்படுது. இந்த கட்சியில இருந்து கொண்டு, கலைஞரால் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு இப்படியெல்லாம் வசைபாடுவது என்பது ஏற்புடையதல்ல. நான் வந்து தம்பி சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு சொல்கிறேன், இது போன்றதொரு நடவடிக்கையில் இனிமேல் நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டால் இந்த கட்சியில் உங்களுக்கு இடமில்லை. இப்படியெல்லாம் அறிவுரை சொல்லிவிட்டு எதிர் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் மனம் புண்படாத அளவுக்கு விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும்னு சொன்னார். யார் சொன்னது? துரைமுருகன் சொன்னாரு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர். எந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு நீங்க அட்வைஸ் பண்ணீங்களோ அது உங்களுக்கு பொருந்தாதா சார்? நீங்க சொல்லலாமா? முதல்ல நான் என்ன கேக்குறேன், பல்லு போனவன்லாம் சாவ கிடக்கிறவன்லாம் நடிக்க வந்திருக்காங்கன்னா நீங்க யார சொல்றீங்க? இந்த பிரச்சனைக்குரியவராக இருப்பவர் ரஜினிகாந்த். நீங்க பல்லு போனவன்னு ரஜினிகாந்த சொல்றீங்க. ரஜினிகாந்த் இன்றைக்கும் நடித்தால் திரையரங்கங்கள் நிரம்பி வழிகிற அளவிற்கு அவர்களுடைய ரசிகர் பட்டாளம் இப்போதும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது. அது 60ல இருக்கிறானா, 40ல இருக்கிறானா, 30ல இருக்கிறானான்றது பிரச்சனை இல்லை சார். இப்போதும் அவருக்கென்று ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கத்தானே செய்கிறது. சினிமாவில் மார்க்கெட் வேல்யூ இருக்கிற போது அவர் நடிக்கத்தான் செய்கிறார். இந்த விமர்சனத்தை இன்னும் கொஞ்சம் உள்வாங்கி ரஜினி வேற மாதிரி சொல்லிட்டாருன்னா, போன தேர்தல்ல ஒரு சாதாரண அதிமுகவினுடைய தொண்டன்ட்ட, முகம் தெரியாத ஒரு வேட்பாளர்கிட்ட நீங்க மண்ண கவ பாத்தீங்க, கடைசி நேரத்துல தட்டு தடுமாறி தாவி வந்துதான் இந்த சட்டப்பேரவையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு அவர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டா நீங்க ஏற்பீங்களா?
கடந்த முறை நடந்ததுதான் சார், நடந்த உண்மைதானே. அவர் காட்பாடியில எப்படி வெற்றி பெற்று வந்தார்? இந்த செய்தியை ரஜினிகாந்த் அரசியல் ரீதியாக முன் வச்சுட்டாருன்னா நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க? ஒரு சாதாரண விழாவில் எதர்ச்சியாக பேசிய செய்தி, அதில் முதலமைச்சரும் எவ்வளவு சிரித்து வரவேற்றார். அந்த அரங்கம் முழுக்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலகர்த்தர்கள், ஏன் இவருடைய பையன் கதிரானந்தை எப்படி குலுங்கி குலுங்கி சிரிச்சாருங்கிறத நம்ம பார்த்தோமா இல்லையா? கலைஞர் டிவில லைவ்ல போகுது சார். இவர் பேச பேச இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய இவருடைய மகன் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான பேச்சு. நீங்க இவ்வளவு வன்மமாக பேச வேண்டிய அவசியம் என்ன? நான் சாதாரணமா பேசினா ஏன் அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் போன் பண்ணி மன்னிப்பு கேட்டீங்க? போன் பண்ணி நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, இன்னைக்கு செய்தி வந்திருக்கு பாத்தீங்களா இல்லையா? எதுக்காக நீங்க போன் பண்ணி மன்னிப்பு கேட்டீங்க? யதார்த்தமா பேசிய செய்தி. நான் இப்ப உங்கள்கிட்ட யதார்த்தமா பேசிட்டேன் சார். நான் ஏன் சார் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்? அப்ப என்னுடைய பேச்சில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்கிற காரணத்தால் தானே நான் வந்து குற்றம் செய்த மனது குறு குறுத்து உங்களிடத்துல மன்னிப்பு கேட்கிற இடத்துக்கு வந்திருக்கிறேன். அண்ணன் துரைமுருகன் போன்ற மூத்த அமைச்சர்கள் இதை செய்திருக்க கூடாது. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சார், பேராசிரியர் பெருந்தகை அன்பழகன் அவர்கள் இருந்த இடத்தில் நீங்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். யாருடைய இடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதையாவது சிந்தித்து பேச வேண்டாமா? போகிற போக்கில் இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனத்தை வைத்து விட்டு போவது என்பது ஒரு அருவருக்கத்தக்க செயல் தானே. இத நீங்க எளிமையா கடந்து போயிருக்கணும். அவரோட கருத்தை அவர் சொன்னாருன்னு கூட சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு ரஜினி சொல்லலையா, எனக்கு நீண்ட கால நண்பர், அதை நான் பெருசா எடுத்துக்கலன்னு அவர் நகைச்சுவையா சொன்னாரு. ஆனா காலத்துக்கு ஏற்ற நடவடிக்கையை கட்சி தலைமை செய்யும்னு நீங்களும் எளிதா எடுத்துக்கிட்டு போயிருந்திருக்கலாமே. அதுல என்ன உங்களுக்கு இடர்பாடு இருக்கு? ஏன் அவ்வளவு பர்சனலா எடுத்துக்கிறீங்க? அப்போ திமுகவுக்குள்ளேயே ஒரு குரல் இருக்கிறது என்பதை கொஞ்சம் உணர்ந்து கொண்டு அந்த குரலுக்கு கூறு திட்டுகிற வேலையை ரஜினிகாந்த் செய்து விட்டார் என்று பர்சனல் இன்டென்ஷனோட எடுத்துக்கிறார் அண்ணன் துரைமுருகன். அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவருக்கு அப்படி ஒரு இன்டென்ஷன் இருந்ததா ரஜினிகாந்துக்கு என்பதெல்லாம் தெரியாது. என்னை பொறுத்தவரை அவருடைய அணுகுமுறைகளை கடந்த காலத்தில் கொஞ்சம் கவனித்து பார்த்த பார்வையாளர் என்கிற அடிப்படையில் அவருக்கு திட்டமிட்டு மேடையில் பேசுவது பழக்கம் அல்ல. உங்களுக்கு குருமூர்த்தியை வச்சுக்கிட்டு துக்ளக் விழாவுல அவர் பேசினாரு, ராமச்சந்திரமூர்த்தியை குறித்து தப்பாலாம் பேசுறாங்கன்னு. அந்த பேச்சும் இன்டென்ஷனான பேச்சான்னு கேட்டா அவர் அப்படி பேசினா எதிர் விளைவுகளை உருவாக்கும்னு அவருக்கு தெரியாது. அவர் நெகட்டிவா பேசி பழக்கப்பட்டவர் இல்ல சார். எல்லாரும் அவருக்கு ரசிகரா இருக்கணும். அவருடைய படம் வந்தா எல்லாரும் போய் பார்க்கணும். ஏன்னா அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ஒரு லீடர் இல்ல, அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ. எல்லாரும் டிக்கெட் வாங்கி திரையரங்குக்கு வந்து தன்னுடைய படத்தை பார்த்தா தான் தன்னுடைய படம் வெற்றி படமாக போகும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். யாரை பகச்சிக்கணும்னு அவர் நினைக்க போறாரு? அவர் ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவினுடைய குரலாக ஒலித்திருக்கிறார். அந்த விமர்சனங்கள் இப்போதும் அவர் மீது அப்படியே தான் இருக்கிறது. ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட போது புதிய இந்தியா பிறந்து விட்டது என்று மாறு தட்டியவர் ரஜினிகாந்த் தான். அதற்கான விமர்சனம் இப்போதும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது. அவர் இன்றைக்கும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார். அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த மேடையில் பேசியதில் கிஞ்சித்தும் அரசியல் இல்லை. இதை அரசியலாக புரிந்து கொண்டு அண்ணன் துரைமுருகன் போன்றவர்கள் இதை ஒரு கான்ட்ரவர்சியல் இஷ்யூ ஆக்கிட்டாங்க. இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை? ரஜினிகாந்த் பேசியது கான்ட்ரவர்சின்னா அதை ஆமோதித்து பேசிய முதலமைச்சருடைய கருத்து கான்ட்ரவர்சி தானே. இப்ப நீங்க யாருடைய கருத்து கான்ட்ரவர்சி? நேற்றைக்கு இதை வழிமொழிந்து வேறு ஒரு மேடையில் பேசினாரே இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அப்ப அவர் பேசியது கான்ட்ரவர்சி தானே. நீங்க இப்ப முதலமைச்சரை சொல்லுவீங்களா? நீங்க இப்ப உதயநிதி ஸ்டாலினை சொல்லுவீங்களா? அந்த மாதிரி சொல்ல முடியுமா? இதெல்லாம் சிந்திக்காம அவசர கோலத்தில் அள்ளி தெளித்ததை போல வேகப்பட்டு கொண்டு ஏதோ தன்னை வந்து அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கு முதலமைச்சர்கிட்ட பரிந்துரை பண்றாரு, தன்னை அரசியலிலிருந்து அனுப்புவதற்கு திட்டம் தீட்டுகிறார். ரஜினிகாந்துக்கு என்ன சார் அந்த மாதிரியான இன்டென்ஷன் இருக்க போது அவருக்கு என்ன நோக்கம் நீங்க சொல்லுங்க. இந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகிட்டார்னா இப்ப அவர் இருக்கக்கூடிய இலாக்காவை ரஜினிகாந்துக்கு கொடுக்க போறாங்களா? இல்ல ரஜினிகாந்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வேறு யாருக்காவது ஒதுக்க போறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப அவருடைய பேச்சே ஒரு யதார்த்தமான பேச்சு தான். அந்த அரங்கமே குலுங்கி குலுங்கி சிரிக்கிற வகையில் யதார்த்தமான பேச்சு. அதான் தான் நான் மீண்டும் மீண்டும் அதை சொல்றேன். இன்டென்ஷனா இருந்திருந்தா கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் திமுக காரங்க தானே சார். ஏன் சார் சிரிக்க போறாங்க? ஏன் சார் அதை வரவேற்க போறாங்க? இதை கூட புரிந்து கொள்ளாமல் ஒரு தனி மனித தாக்குதலை தொடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே அவருடைய கோபத்தின் வெளிப்பாடுதான், அவருடைய பக்குவமின்மையை தான் அது காட்டுகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுகவினர் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அரங்கத்துல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து இப்ப துரைமுருகனை அவர் ஹார்டா பேசிட்டாரு, அட்டாக் பண்ணி பேசிட்டாருங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், ஆனா துரைமுருகன் அவர்கள் தான் வந்து அந்த ரிப்ளைக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டா இருந்துச்சு அப்படின்றது. ஆனா இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க நாங்க ரெண்டு பேரும் நீண்ட நாள் நண்பர்கள், எங்களோட நட்பு வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.